ஒரு காலத்தில் நம்முடைய தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு திமுகவுக்கு ஏவல் துறையாக செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு காவல்துறை செயலிழந்து விட்டது. இன்னைக்கு திமுக அராஜகத்து அராஜகத்தால் இன்றைக்கு திமுக காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினால அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களே தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வேலி பயிரை காப்பதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எங்க போய் நம்ம பாதுகாக்கிறது? கோயம்புத்தூர்ல ஒரு ஐந்து நாளைக்கு முந்தி உங்களுக்கு எல்லா பத்திரிகைகளையும் பார்த்துருப்பீங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு தோட்டத்தில் தகராறு பண்ணிக்கிறாங்க. காவல்துறைக்கு புகார் வருது. ஒரு உதவி ஆய்வாளர் நேராக அதை விசாரிக்க போறாரு. அங்க போய் ரெண்டு பேர்ட்டையும் சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது ஒருவர் கழுத்தை அறுத்துறார். யாரு? சப் இன்ஸ்பெக்டர் கழுத்தை அறுத்து விட்டாங்க. அப்புறம் எங்க போய் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது இந்த அரசாங்கம்? காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறைக்கே இனிமேல் ராணுவம் கூட வந்தா பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?